நாங்க வந்து இப்போ வந்து மதுரையில இருந்து சென்னைக்கு ஃப்ளைட்ல வந்திருக்கோம்.
என்ன ஃப்ளைட்ல என்னென்ன பாத்தீங்க? உங்களுக்கு எப்படி இருந்தது ஃப்ளைட்?
எங்களுக்கு ஃப்ளைட்ல பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நாங்க அங்க போகும்போதே ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போதே நம்ம இத பார்த்துட்டோம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ரொம்ப எக்ஸைட்டடாவும் இருந்தது உள்ள போறதுக்கு.
ஒரு நாள் எங்க சார் வந்து பாடம் நடத்தும் போது, ரைட் சார் பார்த்து பாடம் நடத்தும் போது நாங்களும் லேட்டா ஏரோப்ளேனை பார்த்து பாடம் நடத்திட்டு இருந்தாங்க. நாங்களும் லேட்டா கேட்டோம். அப்போ சார் சரின்னாங்க. நாங்களும் விட்டுட்டோம், சார் லேட்டா தான் சொல்லுவாங்கன்னு. அதுக்கடுத்து ஒரு 2 மாசம் கழிச்சு நம்மளும் ஏரோப்ளேன்ல போறோம்னாங்க. அது எங்களுக்கு மகிழ்ச்சியா இருந்தது. அதுக்கடுத்து இப்போ நாங்க மதுரையில இருந்து வந்து சென்னைக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
எங்க ஸ்கூல்ல எங்க கிளாஸ்ல வந்து எங்க சார் பாடம் நடத்துனதுனால நாங்க வந்து விமானத்துல போகணும்னு கேட்டோம். எங்க சார் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நாங்க விமானத்துல வந்திருக்கோங்க. அது வந்து எங்களுக்கு எங்களோட கனவும் நிறைவேறிச்சு. எங்க சார், எங்க டீச்சர்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. நாங்க வந்து மெரினா கடற்கரைக்கு, அதுக்கு அடுத்தது பிளானட்டேரியம், மிருக கண்காட்சி, அறிவியல் மையம், அத மாதிரி உள்ள இடங்களுக்கெல்லாம் எங்களை கூட்டு போறேன்னு சொல்லியிருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம பார்த்துட்டோம், நம்மளுக்கு நம்ம போறோம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது.
எங்களை முத முதல்ல கூட்டு போறேன்னு சொன்ன உடனே எங்களுக்கு ரொம்பவுமே சந்தோஷமா இருந்துச்சு. அந்த சந்தோஷத்தை எங்களால தாங்கவே முடியல. அவ்வளவு எக்ஸைட்டடா இருந்தது.
மேல இருந்து என்னென்ன பாத்தீங்க விமானத்துல இருந்து கீழே?
விமானத்துல வந்து நாங்க கீழே பார்க்கும்போது ரொம்ப சின்ன சின்ன வீடுகள் அத மாதிரி எல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சது. அதெல்லாம் ரொம்ப அழகா இருந்தது. அந்த இதை எங்களால மறக்கவே முடியாது அந்த பயணத்தை. நாங்க வந்து விமானத்துல இருக்கோம் சார். அந்த விமானத்துல உள்ள ஜன்னல் வழியா வெளியே பார்க்கும் சார், அந்த மேகங்கள்லாம் ஒரு பஞ்சு போல இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எங்க எல்லாருக்கும். அது வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமானது. அங்க புது புது அனுபவமாவும் இருந்தது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்க டீச்சர்ஸ், எங்க சார், தலைமை ஆசிரியர் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அங்க கீழ இருந்து மேல போகும்போது நிறைய சின்ன சின்ன சிட்டிஸ் அப்படி நிறைய பார்த்தோம். அது வந்து அழகா இருந்தது பார்க்க.
தென்காசி மாவட்டம் கீழப்பாவூர் ஒன்றியம் தொண்டலூர் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் 5ஆம் வகுப்பு பயிலும் 20 மாணவர்களை கல்வி சுற்றுலாவாக மதுரையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் அழைத்து வந்துள்ளோம். உண்மையிலே மாணவர்களுக்கு இது பெரிய, அரசு பள்ளி மாணவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைகிறது. மாணவ செல்வங்கள் பிளேனில் வரும்போது மிகவும் மகிழ்ச்சியாக அவங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார்கள், மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். அந்த விதத்திலே இந்த விமான பயணத்திற்கு பல்வேறு நண்பர்கள், ஊர் பெரியவர்கள், ஆசிரியர் பெருமக்கள் உதவி செய்துள்ளார்கள். அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். 20 மாணவர்கள் வந்துள்ளனர். உண்மையிலேயே மிகவும் பின்தங்கிய சாதாரண குழந்தைகள், அரசு பள்ளி, கிராமப்புற பள்ளி. அந்த மாணவர்களுக்கு நாங்கள் பாடம் எடுக்கும்போது எங்களை விமானத்தில் அழைத்து செல்வீர்களா என்று கேட்டதனால் இந்த ஒரு முடிவை ஆசிரியர் பெருமக்களோடு இணைந்து எடுத்தோம். மிகச் சிறப்பான ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாக அமைகிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.